ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி நடைபெறக்கூடிய நம்முடைய நாடாளுமன்ற தேர்தலில் வாக்குப்பதிவன்று உங்களுடைய வாக்குகளை எல்லாம் சிந்தாமல் சிதறாமல் இரட்டை இலை சின்னத்திற்கு அளித்து மிகப்பெரிய வெற்றியை தேடித்தாருங்கள் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். கூட்டணி உறுதியான நாளிலே இருந்து நான் எந்த சின்னத்திலே போட்டியிடுவது போகிறேன் என்று நம்முடைய ஊடக நண்பர்கள் மற்றும் நம்முடைய அதிமுகவினுடைய நிர்வாகிகள் எல்லோருமே ஒரு ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்தார். அந்த ஆவலெல்லாம் நிறைவேற்றக்கூடிய வகையில் இன்னும் சொல்ல போனால், நான் அதிமுகவினுடைய நிர்வாகிகள், சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடியவர்கள், முன்னாள் அமைச்சர்கள், மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள், அவருடைய கருத்துக்களை மட்டுமின்றி பல்வேறு தரப்பிலே இருந்து போனை எடுத்தாலே அவர்களுக்கும் நமக்கும் எந்த சம்பந்தம் கூட இல்லாமல் இருந்திருக்கும். ஆனால் ஐயா, நீங்கள் எப்படியாவது இந்த முறை நீங்கள் இரட்டை சின்னத்திலே வாக்கு நீங்கள் நிற்க வேண்டும். அவர்களுக்கும் எனக்கும் எந்த தொடர்பு கிடையாது. இருந்தாலும் கூட இந்த தொகுதியிலே இருந்து போன் கால் வரும், அந்த தொகுதியிலிருந்து வரும். உங்களுக்கு என்ன அதில் எவ்வளவு கஷ்டம் என்பது தெரியும். இருந்தாலும் கூட எப்பொழுதுமே மக்களுடைய எதிர்பார்ப்புகளை, மக்களுடைய உள்ளங்களை தெரிந்து கொண்டால்தான் இன்று போல நாளையும் பணியாற்ற முடியும். அந்த வகையில் உங்களுடைய முழுமையான எதிர்பார்ப்பை நிறைவு செய்யக்கூடிய வகையிலே நான் இரட்டை இலை சின்னத்திலே நான் போட்டியிடுகிறேன். இரட்டை சின்னத்திலே வாக்களிக்கும் வாக்கு கேட்டு என்று நம்முடைய கூட்டணிக்கு தலைமை தாங்கக்கூடிய அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள், நாளைய முதல்வர் அண்ணன் அவர்கள் என்று வருகை புரிந்திருக்கிறார். அவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அவர் பேச வேண்டும். ஏறக்குறைய நாங்கள் நேற்று திட்டமிட்டது, நாங்கள் ஏழு மணிக்கே முன்கூட்டியே பேசி அவர் வருவதற்கு முன்பாக ஒரு மணி நேரம் உங்களிடத்திலே பேச வேண்டும் என்று நினைத்தேன். ஆனால் நேரம் அதிகமில்லாத காரணத்தினாலே அண்ணன் அவர்கள் அதிக நேரம் பேச வேண்டும் என்ற காரணத்தினாலே நான் ஒரு சில வார்த்தைகள் மட்டும் பேச விரும்புகிறேன். தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய வலுவான கூட்டணியை நாங்கள் அமைத்து கொடுத்திருக்கிறோம். எண்ணிக்கையிலே வேண்டும்னா சில பேர் ஐந்து கட்சி, ஆறு கட்சி, ஏழு கட்சி, எட்டு கட்சி என்று பெயரளவிலே இருக்கலாம்.
ஒரு சைபர், இரண்டு சைபர், மூணு சைபர், நாலு சைபர், எத்தனை சைபரை கூட்டினாலும் சைபர் தான். ஆனால் அதிமுக தமிழகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டிலே துவக்கப்பட்டு ஏறக்குறைய இந்த அறுபது இந்த அறுபது ஆண்டு காலத்தில், இந்த ஐம்பது ஐம்பத்தஞ்சு ஆண்டு காலத்தில் பல முறை ஆட்சியிலே இருந்த இயக்கம் இன்று தமிழ்நாட்டிலே இருநூற்றி முப்பத்தி நாலு சட்டமன்றம், நாற்பது நாடாளுமன்றத்திலே அனைத்து கிளைகளிலேயும், அனைத்து கிராமங்களிலேயும், அனைத்து குக்கிராமங்களிலேயும், அனைத்து பேராட்சிகள், நகராட்சிகள், மாநகராட்சியிலேயும் கிளை இருக்கக்கூடிய ஒரே இயக்கம் அதிமுக. அதோடு புதிய தமிழகம் கட்சி செல்வாக்கு இருந்த கட்சி தென் தமிழகத்தில் தேமுதிக, இஸ்லாமிய மக்களுடைய ஆதரவு பெற்ற எஸ்டிபிஐ மற்றும் பல்வேறு அமைப்புகள் எல்லோரும் சேர்ந்திருக்கிறோம். எனவே இந்த தேர்தலில் யார் முதல் நிலை கூட்டணி என்று சொன்னால் அஇஅதிமுகவுடைய தலைமையில் அமையப்பெற்றக்கூடிய நமது கூட்டணி தான். இது நாடாளுமன்ற தேர்தலுக்கான கூட்டணி மட்டுமல்ல அன்பு சகோதரர்களே, இன்னும் ஒரே வருடத்தில் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கான கூட்டணியும் கூடத்தான். அது அன்பு அண்ணன் எடப்பாடி ஆர் அவர்களை முதலமைச்சராக அமர்த்தக்கூடிய கூட்டணியும் கூட. எனவே நீங்கள் இப்பொழுது அளிக்கக்கூடிய வாக்கு என்னை நாடாளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுப்பதற்காக மட்டுமல்ல, இங்கே பல பேர் சட்டமன்ற உறுப்பினர்களாக நம்முடைய கட்சியை இருக்கிற சேர்ந்தவர்கள் இருக்கிறார்கள், நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார்கள், பல பேர் உள்ளாட்சி பிரதிநிதிகளாக இருந்திருக்கிறார்கள். விரைவில் உள்ளாட்சி தேர்தல் வருகிறது. எனவே மீண்டும் உங்களை எல்லாம் அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்லக்கூடியது.